என் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த வாரம் வந்து மறைந்த மாமனிதர், தர்மத்தின் தலைவர், பொன்மனச் செல்வர், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு இந்த வாரம் முழுவதும் அவர் நாரின் பாடல்கள் மட்டுமே பாடப்படும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாழ்க வளமுடன்.
அஞ்சு பைசா பத்து பைசா பொட்டு வச்ச சின்ன பொண்ணு வந்திருக்கா வந்திருக்கா வம்பிழுக்க கன்னி பொண்ணு. அஞ்சு பைசா பத்து பைசா பொட்டு வச்ச சின்ன பொண்ணு வந்திருக்கா வந்திருக்கா வம்பிழுக்க கன்னி பொண்ணு. மாஸ்டர் பிளான் மல்லிகா மொழியப்பா நெல்லிக்கா, மாஸ்டர் பிளான் மல்லிகா மொழியப்பா நெல்லிக்கா. அஞ்சு பைசா பத்து பைசா பொட்டு வச்ச சின்ன பொண்ணு வந்திருக்கா வந்திருக்கா வம்பிழுக்க கன்னி பொண்ணு. நாலு சனம் பார்க்கையிலே நட்ட நடு தெருவினிலே நான் கொடுத்த அறையினிலே நடைய கட்டும் பூங்குயிலே. ஆணவமும் குறையலையா ஆத்திரம் அடங்கலையா வேலைகளை அலட்சியமா எண்ணுகிற தைரியமா. பொன்னாட்டம் பூவாட்ட கண்ணா என்றாலும் தொட்டால வேங்கும் என்னாட்டம் முத்தாட யாரும் இல்லாம அன்னாட ஏங்கும். என்னென்ன வேணும் ஹேய் ஹேய் என்கிட்ட கேளு, ஹேய் ஹேய் அம்மாடி நான் தான் தெம்பான ஆளு. மாஸ்டர் பிளான் மல்லிகா மொழியப்பா நெல்லிக்கா, மாஸ்டர் பிளான் மல்லிகா மொழியப்பா நெல்லிக்கா. அஞ்சு பைசா பத்து பைசா போட்டு வச்ச சின்ன பொண்ணு வந்திருக்கா வந்திருக்கா வம்பிழுக்க கன்னி பொண்ணு. ஊரு வம்ப விலை கொடுத்து வாங்குறது உன் வழக்கம், வந்த வம்ப தலை கொடுத்து விரட்டுறது என் வழக்கம். ஏண்டி இந்த பண்ண செருக்கு எதுக்கு இந்த தலைக்கு இருக்கு, வேண்டியது நடக்குமுன்னு போட்டதென்ன மனக்கணக்கு. எங்கிட்ட மோதாதே ஆத்தா என்னாக நான் ரெண்டு போட்டா, என்னோடு வாலாட்டி பார்த்தா பொன்மானம் போகாத காத்தா. துள்ளாம நில்லு ஹேய் ஹேய் தூளாகும் பல்லு, ஹேய் ஹேய் துள்ளாம நில்லு தூளாகும் பல்லு. மச்சான பார்த்து மன்னிப்ப கேளு. மாஸ்டர் பிளான் மல்லிகா மொழியப்பா நெல்லிக்கா. அஞ்சு பைசா பத்து பைசா பொட்டு வச்ச சின்ன பொண்ணு வந்திருக்கா வந்திருக்கா வம்பிழுக்க கன்னி பொண்ணு. மாஸ்டர் பிளான் மல்லிகா மொழியப்பா நெல்லிக்கா, மாஸ்டர் பிளான் மல்லிகா மொழியப்பா நெல்லிக்கா, அஞ்சு பைசா பத்து பைசா பொட்டு வச்ச சின்ன பொண்ணு வந்திருக்கா வந்திருக்கா வம்பிழுக்க கன்னி பொண்ணு. ஹே.